Trichy Srirangam Ranganathar கோவில்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு மூலவர் சன்னதிக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோவிலினுடைய கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்த நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் மேற்கொண்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முக்கிய கோவில்களுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்துட்டு வராரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில ஸ்ரீரங்கம் கோவில்ல அவருக்கு பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்பும் அளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவர் கோவில்ல தாயார் மற்றும் பெருமாள் சன்னதியில சென்று சுவாமி தரிசனமும் செய்திருக்காரு. அதை தொடர்ந்து தமிழர்கள் பாடப்படக்கூடிய கம்பராமாயணத்தை இனி கேட்க இருக்காரு. பின்னர் திருச்சியிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் கோவிலுக்கும் செல்ல இருக்காரு. இந்த ஒரு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்த பொழுது அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்டையும் மற்றொரு பக்கம் அந்த கோவில் யானையிடம் பழங்கள்லாம் கொடுத்து ஆசீர்வாதமும் பெற்றிருக்காரு. இந்த வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.